Hello everyone, welcome to Chithirame. சித்திரமேல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, தங்கம் வாங்க சரியான நேரம் எப்பொழுதுன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நஷ்டம் இல்லாமல் ஒரு நகையை நம்ம பாதுகாப்பாக, நம்மளோட சேமிப்பை பாதுகாப்பாக நம்ம சேமிக்கணும்னு நினச்சாலும் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நஷ்டம் இல்லாமல் பாதுகாப்பாக சேமிக்கிறதுக்காக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். முதல் டிப்ஸு, பங்குச்சந்தை. பங்கு சந்தையில் பங்குகள் இறங்கும்போது தங்கத்தின் மதிப்பு அதிகரிக்கும். அந்த நேரத்தில் வாங்கிறதோ விற்கிறதோ நமக்கு ஒரு லாபம். ரெண்டாவது, கல்யாண சீசன். கல்யாண சீசனுக்கு முன்னாடியே வாங்கிட்டால் நமக்கு பணம் மிச்சம். மூணாவது, பண்டிகை காலம். பண்டிகை காலம்னா தீபாவளி, அக்ஷய திருதியை, பொங்கல் மாதங்களில் விலை அதிகரிக்கும். முன்பே வாங்கினா நமக்கு லாபம். அடுத்தது, வாரம் ஒரு முறை. வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம இந்த நகையோட விலையின் மாற்றத்தை பாருங்கள். சில நாட்களில் திடீரென விலை குறையும். அந்த நேரம் வாங்குவது நமக்கு லாபம். அஞ்சாவது பாயிண்ட், அரசு தங்க பத்திரம், அதாவது கோல்ட் பாண்ட். இது வங்கி வங்கிய வட்டியுடன் கூடுதல் லாபம் தரும். இந்த நம்ம பத்திரம் இந்த பத்திரம் வாங்குறதுனால நமக்கு வங்கியில் வட்டியுடன் கூடிய லாபம். அடுத்தது டிஜிட்டல் தங்கம் சலுகைகளை பயன்படுத்து டிஜி டிஜிட்டல் ச தங்கம் சலுகைகளை பயன்படுத்துங்க. நேரடியாக நகைகளை வாங்காமல் ஆன்லைனில் தங்கத்தை சேமிக்க திட்டமிட்டு பாருங்கள். மு நூறு ரூபாய் முதல் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த பணத்தை அந்த அன்னன்ன நாளைக்கு சேமிக்க முயற்சி பண்ணுங்கள். மொத்தமாக நம்மளால் வாங்க முடியாது. அதனால் அன்னன்னைக்கு நம்ம கையில் நூறுரூவா, பத்து ரூபா எந்த அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டை போட்டு ஒரு வேளை ரெண்டு வேளை நம்ம அமௌண்ட்டை எடுத்து வச்சு அது ஒரு வேளையை நம்ம இந்த இதில் டிஜிட்டல் மூலமாக நம்ம தங்கத்தை சேமிக்க முடியும். மகாதீபம், அமாவாசை, அஷ்டமி இந்த நாட்களில் விலை குறைவு. சிலர் இந்த நாட்களில் வாங்குவதில்லை. அதனால் நமக்கு விலை குறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்தது சிறிய தொகை. சிறிய தொகையாக நம்ம சேமிக்க பார்க்கணும். ஒவ்வொரு மாதமும் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அந்த அமௌண்ட்டை சிறுக சிறுக சேமித்து நல்ல நேரத்தில் நம்மளால் நகை வாங்க திட்டமிடணும். அடுத்து தங்க சேமிப்பு திட்டம். நிறைய கடைகளில் இப்போ ஸ்கீமாக பதினோரு மாதம் சேமிப்பு திட்டம் இருக்குது. அந்த மாதிரி நம்ம விசாரித்து எங்கே எப்படி போட்டால் நிறைய கடைகளில் அந்த சலுகைகள் இருக்குது. நம்மளோட அந்த தேதியில் ஒன்றாந்தேதியிலேருந்து முப்பதாந்தேதிக்குள்ளே கட்ட முடிகிற அந்த மாதிரி டேட்டில் பார்த்து அந்த மாதிரி ஒரு நகை கடையில் நம்ம சேமிக்க பார்க்கணும். நல்ல நகைக்கடை அப்படின்னா தரமான தங்கத்திற்கு மீண்டும் விற்கும் போது அதிக மதிப்பு கிடைக்கும். நம்ம ஒரு பொருளை வாங்கிட்டோம்னா அதை அடுத்து நம்ம நம்ம கஸ் நம்மளோட சூழ்நிலைக்கு ஏற்ப நம்ம விற்கும்போது அதோட மதிப்பு நமக்கு அதிகமாக இருக்கணும், தவிர்த்து மறுபடியும் இதுக்கு குறைக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம நல்ல கடையாக நம்ம பார்த்து வாங்கணும். நெக்ஸ்ட்டு ஜிஎஸ்டி உருவ உருவாக்க கட்டணம், அதாவது அதாவது செய்கூலி சேதாரம் தான். குறைவாக ஜிஎஸ்டி உருவ கட்டணம் குறைவாக உள்ள நாட்களில் தேர்வு செய்யணும். சில நாட்களில் சிறப்பு சலுகைகளும் இருக்குது. இந்த ஒரு குறிப்பிட்ட தேதியில் அஞ்சாம் தேதியில் நீங்கள் வாங்கினா இந்த அமௌண்ட்டு டிஸ்கவுண்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒவ்வொரு துணி கடையில் பண்ணுவாங்க. அதே மாதிரி கோல்டு ரேட் கடையிலையும் பண்ணுறாங்கன்னு விசாரிச்சு நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். மீண்டும் விற்பனை, பை பேக். எதிர்காலத்தில் நீங்கள் விற்கும்போது நல்ல மதிப்பு தரும் நகைகளை தேர்வு செஞ்சு நம்ம வாங்கும்போது நம்மளாலையும் அதிக லாபத்தை ஈட்ட முடியும். உருவ கட்டணம்னு நம்ம சொல்லியிருந்தோம் முன்னாடி. இதே நம்ம ஜீரோ சதவீதம் செய்கூலி சேதாரத்தில் ஒரு பத்து சதவீதத்துக்கு மேலே பத்து சதவீதத்துக்குள்ளே நம்ம பண்ணிட்டோம்னா நமக்கு மேக்கிங் சார்ஜில் மேக்கிங் சார்ஜ் அதாவது செய்கூலி சேதாரம்னு சொல்லி மேக்கிங் சார்ஜில் அதிகமாக இருந்துச்சுன்னா, பத்து சதவீதத்துக்கு மேலே இருந்துச்சுன்னா நம்ம வாங்கும் தங்கத்தோட மதிப்பு கம்மியாயிடும், தங்கத்தின் அளவு கம்மியாயிடும். இதே நம்ம மேக்கிங் சார்ஜு குறைவாக இருந்துச்சுன்னா பத்து சதவீதத்துக்குள்ளே ஜீரோ சதவீதமாக இரு இரு ஜீரோ சதவீதத்துலேருந்து பத்து சதவீதத்துக்குள்ளே இருந்தால் நமக்கு மேக்கிங் சார்ஜ் கம்மியாக இருக்கும்போது தங்கத்தினோட அளவு, அதாவது கிராம் நமக்கு அதிகரிக்கும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு வாட்டியும் நம்ம நகை வாங்கும்போது ஒரு கிராம்லேருந்து நம்ம நூறு கிராம் நூறு பவுன் வாங்கும்போது வரைக்கும் நம்ம இந்த மேக்கிங் சார்ஜை கவனித்து நம்ம கவனத்தோடு நம்ம வாங்கும்போது நம்மளாலையும் குறைஞ்சதில் தங்கத்தை சேமிக்க முடியும். Thanks for வாட்சிங். Keep supporting. Next video பார்க்கலாம். பாய்.